நம வாழ்க நான் தாழ் வாழ்க இமை பொழுதும் இன்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய வாழ்க குருவே துணை வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒவ்வொருத்தருங்களுக்குமே வந்துங்க நம்மளோட போன ஜென்மத்தில் நம்ம என்னவா பிறந்திருப்போம் ஏன் நம்ம மட்டும் இவ்வளவு கஷ்டப்படுறோம் மற்றவங்களா இவ்வளவு நல்லா இருக்காங்களே எல்லாரும் கஷ்டப்படுவாங்க அவங்கவுங்க கஷ்டம் அவங்கவுங்களுக்காக தெரியும் ஆனா அது வேற ஆனா நம்ம வந்து ஒரு சில சமயங்கள்ல பாருங்க கட்டாயம் இந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருப்போம் நம்ம என்ன பாவம் பண்ணமோ தெரியல இந்த மாதிரி வந்து நம்ம மட்டும் இவ்வளவு கஷ்டப்படுறோமே நமக்கு மட்டும் பணம் வந்து சரியா கிடைக்கல நம்ம குழந்தைங்க நம்ம பேச்சு கேட்க மாட்டேங்குது ஏதாவது ஒரு பிரச்சனை நமக்கு மட்டும் வந்துகிட்டே இருக்கே போன ஜென்மத்தில் நம்ம என்னவா பறந்துருப்போம் அப்படின்னு நமக்குள்ள நிறைய பேருக்கு கேள்விகள் இருக்கும் அதே மாதிரி பாருங்க ஒரு சில இடங்களுக்கு நம்ம போயிருக்கவே மாட்டோங்க இப்போ டிவிலையோ இல்லை வீடியோலையோ இல்ல யூடியூப்லேயோ வந்து அந்த இடங்களை வந்து நம்ம பார்க்கும்போது நம்ம நம்ம இடத்த நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோமே இந்த இடத்துல இந்த நிகழ்வு நடந்திருக்கே அந்த மாதிரி நமக்கு வந்து தோணுங்க அப்ப நம்ம வந்து பூன ஜென்மத்துல சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் கட்டாயம் நமக்கு இந்த சமயத்துல ஒரு சில தாக்கத்தை ஏற்படுத்தும் நமக்கு இந்த ஜென்மத்துல வரக்கூடிய பிரச்சனைகளுக்கும் வந்து பாத்தீங்கன்னா பூன ஜென்மத்துல நம்ம பண்ண பாவ புண்ணியங்களும் ஒரு அடிப்படை காரணமா அமையும் ஓகே இப்போ பாருங்க எனக்கு நிறையா கிளைண்ட்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பாருங்கள் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணுறேங்க அவங்க அவங்க செஞ்சதாக சொல்லி அவங்க ப்ரமோஷன் ஒரு இன்க்ரிமெண்ட்டு ஒரு நல்ல பேர் இப்படி வாங்கிட்டு போயிடுறாங்கங்க எனக்கு அதுக்கான பலன் கிடைக்க மாட்டேங்குது கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க அதுக்கான பலன் இல்லவே இல்லை இப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா நல்ல ஒரு பெரிய ஃபேக்ட்ரி வச்சு ரன் பண்ணிட்டு இருக்காங்க ஒரு நிறுவனம் வச்சுருக்காங்க அவங்களுக்கு சரியான ஒரு வேலையாட்கள் வந்து சரியாக அமைய மாட்டேங்கிறாங்க வந்தாங்க அப்படின்னா வந்து சீக்கிரம் என்ன எடுத்துட்டு போயிடுறாங்க எனக்கு ஏதாவது ஒன்று பணத்தை எடுத்துட்டு போயிடுறாங்க இதான் அவங்க வந்து இங்கேருந்து கற்றுட்டு போய் இன்னொரு இடத்துல ஆரம்பிச்சிடுறாங்க அவங்க எனக்கே வந்து போட்டியாக வந்துடுறாங்க இந்த மாதிரி ஆதங்கம் ஒரு சிலர் பாருங்க அடிக்கடி காலில் அடிபட்டுக்கிட்டே இருக்குது ஏன் தான் எனக்கு இத்தனை ஆக்சிடென்ட் ஆகுதோ அதுவும் குறிப்பாக பட்ட காலிலே படுதுங்க எனக்கு அப்படின்லாம் நிறைய பேர் கேட்குறீங்க இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா உங்களோட ஜாதகத்துல நீங்க போன ஜென்மத்துல என்ன உங்களுக்கு இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் வரும் அப்படின்னா போன ஜென்மத்துல நீங்க சம்பளம் வந்து அதிகமா வாங்கியிருப்பீங்க ஆனா வேலை கம்மியா செஞ்சிருப்பீங்க அதனால உங்களுக்கு இந்த ஜென்மத்துல அப்படியே ஆப்போசிட்டா அதிகம் வேலை பண்றீங்க ஆனா அதுக்கான சம்பளம் உங்களுக்கு கிடைக்கல அப்புறம் பாருங்க தன்னோட வேலையாட்களை ரொம்ப அடிமையா அவங்கள பத்தி உட உடம்பு சரியில்னா கூட நீங்க கட்டாயம் வந்து வேலை செய்யணும் அந்த மாதிரியான தொந்தரவுகள் எல்லாம் பண்ணிருப்பீங்க அதனால இந்த ஜென்மத்துல இந்த மாதிரியான அமைப்புல வந்து நம்ம பிறந்திருக்கோம் அடுத்து கால் அடிப்பட்டவங்களுக்கு நம்மளால உதவி பண்ண முடிஞ்சிருக்கும் ஆனா உதவி பண்ணியிருக்க மாட்டோம் இந்த மாதிரி சனி பகவான் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அதே மாதிரி சனி பகவான் எண்ணெய்க்கு காரகங்க எண்ணெயில வந்து கலப்படம் பண்ணியிருக்கிறது அதே மாதிரி வாக்கிங் ஸ்டிக்கு எல்லாம் இருக்கு பாத்தீங்களா அதுவும் வந்து சனியோட அம்சம் அதுல அந்த தயாரிப்புல ஏதாவது தவறு பண்ணிருந்தாலும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜென்மத்துல சனி பகவானால நிறைய வந்து பிரச்சனைகள் ஏன்னா சனி பகவான் வந்து பாருங்க நீதிமான் நேர்மை கடுமையானவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் அதுவும் பாருங்க இப்போ வந்து கரெக்டா ஏழரை சனி அதாவது சனி பயிற்சி வர போகுதுங்களா இப்ப பாருங்க எல்லாரும் ஒரு மனசுக்குள்ள ஒரு மீதி இருக்கும் ஐயோ வந்து மீனராசி எனக்கு ஜென்ம சனி வந்துட்டு போகுது அடுத்து வந்து பாருங்க எனக்கு சிம்மம் அஷ்டம சனி வரப்போகுது அப்படின்னு எல்லாத்துக்குமே ஒரு பயம் இருக்கும் ஆனா நீங்க இதுல முன்னாடி கும்பத்துக்கு வந்து பாருங்க ஜென்ம சனியா இருந்தாரா கும்பலுக்கு எல்லா கும்பராசிக்காரங்களும் வந்து பர்ஃபெக்டா அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்க மாட்டாங்க ஒரு சிலருக்கு தான் அந்த கஷ்டங்கள் இருந்திருக்கும் மற்றவங்களுக்கு நல்லா திசாபத்தி இருந்திருக்கும் ஒரு சின்ன சின்ன கஷ்டத்தோட போயிருக்கும் இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா அவங்க ஜாதகத்தில் சனி நல்ல நிலமையில் இருந்திருப்பார் அதனால இவங்க வந்து போன ஜென்மத்தில் அடுத்தவங்களுக்கு நல்ல ஏற்ற ஊதியம் கொடுத்துருப்பாங்க தன்னோட வேலையாட்களை நல்லபடியாக நடத்தியிருப்பாங்க அப்படின்னு இருக்கிற அந்த கும்பராசிக்காரங்களுக்கு சனி பகவான் இந்த சமயத்தில் நல்ல இடத்துல இருந்திருப்பார் அந்த சனி த அதாவது தசா புத்திகளும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்திருக்கும் அதனால் இந்த ஜென்மத்தில் இப்போ அவங்களுக்கு வந்து சனியோட தாக்கம் அவ்வளோ இருந்திருக்காது அதே தான் கடகராசிக்காரங்களுக்கும் அப்ளிகபிளாக இருக்கும் சரிங்க இப்ப நான் வந்து இந்த ஜென்மத்துல சனி பகவான் நல்லா இருந்துச்சுன்னா அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சனியோட ஆட்சி உச்ச வீடுகளை பத்தி பார்ப்போம் மகரத்துல சனி பகவான் ஆட்சிங்க அடுத்து கும்பத்துல சனி பகவான் ஆட்சி சனி எங்க உச்சம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாங்க துலாம்ல சனி பகவான் உச்சம் ஓகே இப்ப இந்த மூன்று இடங்கள்ல உங்க ஜாதகத்துல சனி இருந்தார் அப்படின்னா போன ஜென்மத்துல நீங்க வந்து நல்ல உழைப்பாளிகளா இருந்திருப்பீங்க அடுத்தவங்களோட உழைப்புக்கு நல்ல மரியாதை கொடுத்துருந்துருப்பீங்க அது மட்டும் இல்லாம மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை பண்ணியிருப்பீங்க நோய் ஊற்றுறவங்களுக்கு உங்களால முடிஞ்ச அத்தனை உதவிகளையும் பண்ணியிருந்திருப்பீங்க அப்படி இருக்கிறவங்களோட இருந்தவங்களோட ஜாதக அமைப்பு இந்த ஜென்மத்தில் வந்து பாத்தீங்கன்னா சனி வந்து மகரத்திலேயோ கும்பத்திலேயோ துலாமிலேயோ உச்சமாயிருப்பாங்க இது மட்டும் இல்லாம இல்லைங்க நான் வந்து நல்லாதான் இருக்கேன் உழைப்புக்கேத்த ஊதியம்லாம் எல்லாம் எனக்கு நல்லாதான் இருக்கு ஆனா எனக்கு வந்து பாருங்க சனி பகவான் வந்து மேஷத்துல சனி மீசமாய் உட்கார்ந்து இருந்தாலும் பாருங்க நான் செய்ய செய்யற வேலைக்கான மரியாதை கிடைக்குது எனக்கு வேலையாட்கள்லாம் தான் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு இங்க இந்த சனி பகவான் வந்து புஷ்கர நவாம்ச நட்சத்திரத்துல நின்றுப்பார் ஓகே இப்ப வந்து சனி பகவான் இந்த சமயத்துல உங்களுக்கு நல்ல பலனை நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் வேணும் ஒரு நல்ல மரியாதை வேணும் இப்படி எல்லாம் நீங்க நினைச்சீங்க அப்படின்னா நீங்க உங்களுக்கான ஒரு பரிகாரங்களை நான் சொல்கிறேங்க சனி பகவான் அதாவது சனி பகவான் ஆதிக்கம் பெற்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவியே பண்ணலாங்க யார் யாரு சனியோட ஆதிக்கம் இருக்கவங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு வேலையாளாக இருக்காங்க ஒரு பெரிய ஃபேக்ட்ரி அந்த ஃபேக்ட்ரியில் இருக்கக்கூடிய வேலையாட்கள் எங்கே இருந்தாலும் அந்த வேலையாட்கள் அப்படிங்கிறவங்க சனியோட அம்சம் உங்களால் முடிஞ்ச உதவியை உங் அந்த மாதிரி வேலையாட்களுக்கு நீங்கள் செய்யுங்க குறிப்பாக நீங்கள் ஒரு கம்பெனி வச்சு நடத்துனீங்க அப்படின்னா உங்களோட எம்ப்ளாயீஸ்க்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை பண்ணுங்கள் மருத்துவ உதவி ஆகட்டும் அவங்களுக்கு வந்து எதாவது சின்ன ஆக்சிடெண்ட் அந்த மாதிரி எதாவது நடந்துச்சுன்னா அதுக்கான மருத்துவ உதவி அவங்களோட குடும்ப செலவு அந்த சமயத்தில் ஏற்றுக்கிறது இந்த மாதிரி அடிக்கடி உதவிகள் நீங்க பண்ணிட்டு வர வர அதே மாதிரி நடக்க முடியாதவங்களுக்கு ஒரு வாக்கிங் ஸ்டிக் வாங்கி தரது இல்லைன்னா ஒரு சிலருக்கு பாருங்க வீல் சேர்லாம் வாங்கி தராங்க அந்த மாதிரிலாம் நீங்க பண்ணுவோம் அதே மாதிரி வந்து இப்போ வெயில் காலம் வந்துருச்சா ஒரு குடை வாங்கி தரலாம் குளிர்காலம் வரந்தால் ஒரு கம்பளி தானம் பண்ணலாம் இதெல்லாம் பண்ண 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 உங்களுக்கு சனியோட அம்சம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லபடியாக செயல்பட ஆரம்பிப்பார் இது வந்து பாத்தீங்கன்னா வாழ்வியல் பரிகாரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அதே மாதிரி ஆன்மீக பரிகாரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாங்க முடிஞ்ச வரைக்கும் சனிக்கிழமைகளில் நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது சனீஸ்வர பகவானுக்கு நவகிரகங்கள்ல இருக்க சனீஸ்வர பகவான் வழிபாடு அப்படியும் இல்லைங்க பக்கத்துல வந்து விநாயகர் கோவில் இருக்குன்னா விநாயகர் கோவிலில் போயிட்டு வழிபாடு பண்றது அனுமன் ஆஞ்சநேயர் கோயில போய் வழிபாடு பண்றது இதெல்லாம் வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்குங்க அதே மாதிரி சனிக்கிழமைகளில் முடிஞ்ச வரைக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கு உணவு வாங்கி தானம் பண்றதும் ஒரு ட்ரெஸ்ஸை வாங்கி தானம் பண்றதும் உங்களுக்கு எல்லா விதமான சுக கொடுக்குங்க காலச்சக்கர வாஸ்துப்படி நீங்க வந்து இந்த சனி பகவானை அப்படின்னா சனியோட அம்சம் இருக்கிற இடங்களுக்கு அடிக்கடி போயிட்டு வரணுங்க ஒரு ஃபேக்டரிக்கு போகணும் அங்க வந்து அங்க இருக்க லேபர்ஸை பார்த்துட்டு வரணும் அவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவியா பண்ணிட்டு வரணும் அதே மாதிரி ஆயில் சம்பந்தப்பட்டதெல்லாம் சனியோட அம்சம் அதனால் ஆயில் சம்பந்தப்பட்ட இடங்களுக்கு போய் பார்த்துட்டு அங்க இருக்க லேபர்ஸ்க்கு உங்களால முடிஞ்ச உதவியா பண்ணிட்டு வர்றது ரொம்பவே நல்லதுங்க ஓகே இது வந்துட்டு நான் உங்க உழைப்புக்கேத்த மரியாதை வந்து எப்படி எல்லாம் வைக்கலாம் அப்படிங்கறதுக்கு ஆன்மீக பரிகாரமும் வாழ்வியல் பரிகாரமும் சொல்லி இதை இத வந்து நீங்க அப்ளை பண்ணி பாருங்க தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டே வாங்க அதுக்கப்புறம் வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க இப்போ வந்து நியூமராலஜி படி இப்போ வந்து நம்ம கிரகங்களை வச்சு சொல்லிட்டோங்க அடுத்து நியூமராலஜி படி நமக்கு வந்து எப்படி வந்து இது வேலை செய்யுது அப்படின்னு சொல்லி பார்ப்போம் ஒரு டேட் ஆஃப் பர்த் வந்து பாத்தீங்கன்னா பத்தொம்பது ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி அஞ்சுங்க இப்ப இந்த தேதியில பிறந்தவங்களுக்கு இப்போ இத வந்து கூட்டும் போது ஒன் பிளஸ் நைன் டென் அதை வந்து நம்ம ஒன்னா எடுத்துக்கலாம் இது எல்லாத்தையும் சேர்த்து கூட்டும் போது இது எல்லாத்தையும் சேர்த்து கூட்டும் போது வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி நாலு அப்படின்னு வருவோங்க அப்போ த்ரீ ப்ளஸ் ஃபோர் அப்போ ஒன்று ப்ளஸ் மூணு ப்ளஸ் நாலு அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா எட்டு மூணு ஒன்று நாலு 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 எட்டு ஓகே அப்போ வந்து பார்த்திங்கன்னா எட்டு அப்படிங்கிறது இது யாரோட நம்பருங்க சனி பகவானோட நம்பர் இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப சனி வந்து இவங்க நியூமராலஜி படியும் நல்லா இருக்கார் இவர் வந்து ஆரம்பிச்சது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன கம்பெனியா ஒரு நாலு பேர்த்த வச்சு அவர் ஆரம்பிச்சவர் அதுக்கப்புறம் அந்த தொழிலாளர்களோட நலன்களை ரொம்ப இவர் அக்கறை செலுத்தி அவங்க மூலியமா இன்னும் நிறைய வேலைக்காரங்க நல்ல வேலையாட்கள் கிடைச்சி வேலையாட்கள் மூலியமாக ஒரு நல்ல உயர்வு அப்படிங்கறது இவர் அடைஞ்சிருக்கார் இவர் வந்து பாத்தீங்கன்னா வருஷம் ஆனா அந்த வந்து போனஸ் கொடுக்கறதாகட்டும் அவங்களோட மருத்துவ உதவி செய்யறது அந்த தொழிலாளர்களுக்காக மருத்துவ உதவிகள் செய்யறது அவங்க குழந்தைங்களை படிக்க வைக்கிறது இந்த மாதிரியான விஷயங்களை இவர் செய்ய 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 சனி பகவான் அருள்வால இவர் வந்து ஒரு நல்ல பெரிய கம்பெனியோட வந்து ஒரு ஓனரா இருக்காருங்க இதே மாதிரி நீங்களும் வந்து சனி பகவானுக்கான சொன்ன வாழ்வியல் பரிகாரங்களை செஞ்சுட்டே வாங்க உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும் நன்றி வணக்கம்